ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு. நம்ம SrI vaishNava vEdhikA குழாம்ல மணவாள மாமுனிகளோட வைபவம் பார்த்துட்டு இருந்தோம் நேத்திக்கு ஐப்பசி திருமூலம். அதை தொடர்ந்து ஒரு கேள்வி வந்தது. அதுதான் இன்னியோட சம்பிரதாய சங்கத்தியோட விளக்கம். என்னன்னாக்கா, உடையவரோட அர்ச்சா விக்கிரகம் நம்ம ரெண்டு சரித்திரத்துல பாக்குறோம். உடையவர் இந்த உலகத்துல வரத்துக்கு முன்னாடியே பல ஆயிரக்கணக்கள் கணக்கு வருஷம் அளவான வருஷங்களுக்கு முன்னாடியே உடையவரோட திருமேனி அவதரிச்சாச்சு. அது எங்கெங்க, யார்கிட்ட அந்த திருமேனி போயிருந்தது, இப்போ அந்த திருமேனி எங்க சேவிக்கலாம் நம்ம, இதுதான் கேள்வி. ரெண்டு சரித்திரம் பார்க்க போறோம். முதல் சரித்திரம், ரெண்டு சரித்திரமே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் ஒரு தெளிவடையறதுக்காக இந்த ஒரு ரெக்கார்டிங் பதிவு. முதல் சரித்திரம் நம்மாழ்வார் வந்து, நம்மாழ்வாரும் மதுரகவி ஆழ்வாரோட சரித்திரம். நம்மாழ்வார் பரமபதத்துக்கு எழுந்தருள போறார். அதுக்கு முன்னாடி மதுரகவிகளால இந்த ஒரு பாரிப்பு, இந்த ஒரு செப்பரேஷனை தாங்கவே முடியல அவருக்கு. எந்த ஆழ்வாருக்கு தான் தாங்க முடியும் இல்லையா? அதுவும் நம்மாழ்வார் காலத்துல இருந்து அவரை கம்ப்ளீட்டா அன்வயிச்ச மதுரகவி ஆழ்வார் எப்படி நம்மாழ்வாரோட பிரிவை தாங்க முடியும்? அதனால விண்ணப்பம் வைக்கிறார், நீங்க திருநாட்டுக்கு அலங்கரிக்கும் போது அடியோங்களுக்கு அடியேனுக்கு ஒரு அர்ச்சா விக்கிரகமா நீங்க பண்ணி தரணும், உங்களோட விக்கிரகமே அடியனுக்கு வேணும்னு விண்ணப்பிக்கிறார். உடனே சுவாமியும் வந்து தாமிரபரணியில இருந்து காய்ச்சின ஜலத்தை எடுத்து காய்ச்சுங்கோள், அதுல வந்து அடியனோட அர்ச்சா திருமேனி வரும் அப்படின்னு சொல்றார். மதுரகவி ஆழ்வாரும் அவர் ஆணையிட்டபடியே, நம்மாழ்வார் ஆணையிட்டபடியே பண்றார். ஆனா காய்ச்சும் போது முதல்ல ஒரு விக்கிரகம் வருது. ஆனா அது நம் மதுரகவி ஆழ்வாருக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ், இது ஷாக்கிங் சர்ப்ரைஸ் எல்லாம் நம்ம சொல்றோமே அந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ். என்னன்னாக்கா, அவர் இது வரைக்கும் நம்மாழ்வாரை இந்த மாதிரி சேவிச்சதே கிடையாது. அந்த விக்கிரகத்துல இருக்கிற நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வாருன்னு நினைச்சுட்டு இருக்கிற விக்கிரகம் அஞ்சலி முத்திரையில வர்றார். நம்மாழ்வார் வந்து உபதேச முத்திரையில தான், இதர ஆத்ம உபதேசம் இல்ல உலகிற்கு உபதேசம் பண்ணிதான் அந்த மாதிரிதான் மதுரகவி ஆழ்வார் சேவிச்சிருக்கார். அஞ்சலி முத்திரையில நம்மாழ்வார சேவிச்சது கிடையாது. இது ஒண்ணு. அடுத்தது கையில திருதண்டத்தை தாங்கிட்டு சுவாமி ஏழ்றார் அந்த விக்கிரகத்துல. மூன்றாவது காஷாய வஸ்திரத்தை சாத்திண்டு ஏழ்றார் சுவாமி. இப்போ மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வார கேட்கிறார், அடியேன் உபதேச முத்திரையை தான் சுவாமி எக்ஸ்பெக்ட் பண்ணேன், இது வந்து என்ன ஆச்சாரியன், என்னது இது, கொஞ்சம் வெளிச்சம் இது கொடுத்தா பரவாயில்லையே அப்படின்னு. உடனே நம்மாழ்வார் சொல்றார், 4000 எப்போ நம்மாழ்வார் இருந்த காலத்துல இருந்து 4000 வருஷம் கழிச்சு ஜெகதாச்சாரியன் உருவாக போறார், அவரோட திருமேனி தான், அவரோட விக்கிரகம் தான் இது. அடியேனே வந்து திருவாதிரையில வந்து அவதாரம் ஆகும் அப்படின்னு காமிச்சு தர்றார் நம்மாழ்வார். அப்போ இது ஃபர்ஸ்ட் ஒரு திருமேனி கிடைக்கிறது, ஒரு விக்கிரகம் அர்ச்ச விக்கிரகம் கிடைக்கிறது மதுரகவி ஆழ்வாருக்கு. இந்த திருமேனி எங்க போறது, எங்க போ சேவிக்கலாம்னு பாக்கலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அடுத்தது திருப்பி காய்ச்சறாங்க. எதுக்குனாக்க மதுரகவி ஆழ்வார் கேட்க, அடி எனக்கு ஜெகதாச்சாரியன் கிடைச்சது ரொம்ப சந்தோஷம், ஆனா தேவரீரோட திருமேனியும் திரு விக்கிரகமும் வேணும் சுவாமின்னு கேட்டு திருப்பி தாமிரபரணி ஆத்துல இருந்து நதிய ஜலத்தை எடுத்து காய்ச்சறார். காய்ச்சும் போது கிடைக்கிற விக்கிரகம் வந்து பாத்தீங்கன்னா நம்மாழ்வாரோட அர்ச்சா விக்கிரகம். இப்போ நம்ம ஆழ்வார் திருநகரியில சேவிக்கக்கூடிய அர்ச்சா விக்கிரகம் இந்த விக்கிரகம் தான். நம்மாழ்வாரே மதுரகவி ஆழ்வார தாமிரபரணி நதியில இருந்து ஜலத்தை எடுத்து காய்ச்சின சொன்ன ரெண்டாவதா கிடைச்ச விக்கிரகம் நம்மாழ்வாரோட அர்ச்சா விக்கிரகம். இப்போ ஆழ்வார் திருநகரியில நம்ம இன்னைக்கும் சேவிக்கலாம். சோ இதோட முன்னாடி வந்த விக்கிரகம் அதுதான் நம்ம ஜெகதாச்சாரியன் உடையவரோட விக்கிரகம். அதுக்கு தானே இந்த கேள்வியே ஆரம்பிச்சது. ஃபர்ஸ்ட் சரித்திரம் இதைதான் பார்க்கணும். என்னன்னாக்க 4000 ஆண்டுகள் முன்னாடி எப்போ இது வந்து, இது இன்னொரு ஒரு 1000 வருஷம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா உடையவர் வந்து இங்கேருந்து திருநாடு அலங்கரிச்சு 1000 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு இல்லையா? 5000 வருஷங்களுக்கு முன்னாடி கிடைச்சது. பொக்கிஷமா பாதுகாக்கணும் இல்லையா, யார் கண்ணுலயும் தெம்பற்ற கூடாது. அப்போ வேற ரொம்ப இந்த மத்த புற சமய இன்வேஷன் எல்லாம் வேற ரொம்ப நடந்துட்டு இருந்தது. ஆழ்வாரே நம்மாழ்வார் திருமேனியே பாத்தீங்கன்னா ஆழ்வார் திருநகரில இருந்து கேரளால ஒரு சேஃப் பிளேஸ்ல எடுத்துன்னு போயிருந்தா. அப்புறம் பாத்தீங்கன்னா அப்போ மதுரகவி ஆழ்வார் என்ன பண்ணிட்டார், நம்மாழ்வார் இருந்த திருப்புளி ஆழ்வான் அடியிலேயே அந்த எம்பெருமானார் விக்கிரகம் கிடைச்சது இல்லையா, ஜெகதாச்சாரியன்னு சொன்ன விக்கிரகம், அந்த விக்கிரகத்தை திருப்புளி ஆழ்வான் அடியிலேயே சேஃபா ஒளிச்சு வச்சுட்டார், மறைச்சு வச்சுட்டார் அப்படியே அடியில. அப்புறம் வந்து திருவாய்மொழி பிள்ளை, இப்போ நம்ம மாமுனிகள் சரித்திரம் அன்வைக்கும் போது பண்ணோமே, மாமுனிகளோட ஆச்சாரியன் இல்லையா, அவர் திருவாய்மொழி பிள்ளை தான் ஆழ்வார் திருநகரியே புதுப்பிக்கிறார். அவர் வந்து ரெசரக்ஷன் எல்லாம் சொல்றோமே, ஹோல் டவுன். அதே மாதிரி நம்மாழ்வார் அந்த கேரள பகுதியில இருந்து ஆழ்வார் திருநகரிக்கு திருப்பி எடுத்துன்னு வந்ததும் இவர் தான். ஹோல் டவுன் ஆழ்வார் திருநகரி ரெசரக்ட் பண்ணதே நம்ம திருவாய்மொழி பிள்ளை சுவாமி தான். அப்போ அவர் என்ன பண்ணார்னாக்க, அந்த எம்பெருமானார் விக்கிரகம் நம்மாழ்வார் மதுரகவி ஆழ்வார தாமிரபரணி நதிய காய்ச்சி வர விக்கிரகம் இருக்கு இல்லையா, அந்த விக்கிரகத்தை பவிஷ்யத் ஆச்சாரியன், பின்னாடி வரக்கூடிய ஜெகதாச்சாரியன் பவிஷ்யத் ஆச்சாரியன்னு ஆழ்வார் திருநகரியில மேற்கு பகுதியில இருக்கு இந்த சன்னதி, வெஸ்டர்ன் சைடு. இப்ப இங்க ஸ்ரீரங்கத்துல மேற்கு பகுதினா மேற்கு வாசல் தாயார் சன்னதி கரெக்டா தான் அமைஞ்சிருக்கு இல்லையா? அங்க மேற்கு பகுதியில தாயார் இங்க எங்க இருக்காளோ அந்த இடத்துல அங்க ஜெகதாச்சாரியன் இருக்கார். அது வந்து அந்த பவிஷ்யத்தாச்சாரியன் சன்னதி, சதுர்வேதி மங்கலம்ன்ற 4 வீதிகள் இருக்கு கோவிலை சுத்தி. அந்த 4 வீதிகள் இது எல்லாமே திருவாய்மொழி பிள்ளை தான் அமைச்சு வச்சார் அப்படின்னு பாக்குறோம். பின்னாடி வந்து நம்ம யதீந்திர பிரவணர் யாரு, மாமுனிகள் வந்து திருவாய்மொழி பிள்ளைய அவரே வந்து தொடரார், அவரே இவருக்கு சிஷ்யனா ஆறார். இதெல்லாம் நம்ம பாக்குறோம் அந்த சரித்திரத்துல. எங்க இருந்து எதிராஜ விம்சதி கம்பைல் பண்ணார், இதெல்லாம் நம்ம சேவிச்சிருக்கோம் இன்னொரு ஒரு அன்வயத்துல. இப்போ ஃபர்ஸ்ட் சரித்திரத்துல என்ன ஆறுது, நம்மாழ்வார் மதுரகவி ஆழ்வாருக்கு கொடுத்த சொல்லி காய்ச்சின தாமிரபரணி ஆத்துல இருந்து எடுத்த ஒண்ணு பவிஷ்யதாச்சாரியன் விக்கிரகம், எம்பெருமானாரோட விக்கிரகம் சுவாமி ராமானுஜர். இன்னைக்கும் பவிஷ்யதாச்சாரியன் சந்நிதியில ஆழ்வார் திருநகரியில இருந்து மேற்கு பகுதியில இருக்கிற சந்நிதியில போய் நம்ம சேவிக்க முடியும். ரெண்டாவது நம்மாழ்வாரோட அர்ச்சா விக்கிரகம் ஆழ்வார் திருநகரியிலேயே கோவில்ல நம்ம போய் சேவிக்கிறோம். இது முதல் சரித்திரம். அடுத்தது என்ன, இதுவும் நம்ம எல்லாருக்கும் பரிச்சயமான சரித்திரம் தான், நாதமுனிகள் சரித்திரம் இல்லையா? நாதமுனிகள் காட்டுமன்னார் கோவில்ல எழுந்தருளி இருக்கார். ஆனா மேல்நாட்டு திருநாராயணபுரத்துல இருந்து சில ஸ்ரீ வைஷ்ணவர்கள் வரா, வந்து என்ன சேவிக்கிறா, ஆறாம் அமுதே பதிகம் பாசுரம் சேவிக்கிறா. கடைசியில திருக்குருகூர் சடகோபன் தான் கிடைக்கிறது. இந்த 1000த்தில் இப்பத்தும்னு வருது. 1000 பாசுரங்கள் இருக்கான்னு கேக்குறா. இவாளுக்கு இந்த 11 தான் தெரியறது, அதை தாண்டி தெரியல. நீங்க ஆழ்வார் திருநகரி போய் பாருங்கோன்றாவா. ஆழ்வாரும் என்ன பண்றார், ஆழ்வார் திருநகரி போறார், சில பேர்கிட்ட கேக்குறார், யாருக்கும் சடகோபன் அதெல்லாம் ஒன்னும் சொல்ல தெரியல. பராங்குஷதாசர்னு ஒருத்தரை பாக்குறார். பராங்குஷதாசர் யாருன்னா மதுரகவி ஆழ்வாரோட பரம சிஷ்யர் பராங்குஷதாசர். அந்த பராங்குஷதாசர் வந்து நாதமுனிகளுக்கு கண்ணினும் சிறுத்தாம்ப சேவிக்க பண்ணி சொல்லி கொடுத்து 12,000 தடவை யோக பாஸ்டர்ல, ஏன்னா யோக சாஸ்திரத்துல பாத்தீங்கன்னா நாதமுனிகளும் சரி நம்மாழ்வாரும் சரி அவளை மிஞ்சிக்க ஆளே கிடையாது. ஏன்னா அவ யோக சாஸ்திர வித்வான்கள். யோக சாஸ்திரம் படி 12,000 தடவை திருப்புளி ஆழ்வான் அடியில நின்னுண்டு நீங்க வந்து 12,000 தடவை கண்ணினும் சிறுத்தாம்ப சேவிங்கோன்றா. இந்த சரித்திரம் எல்லாருக்குமே தெரியும். நம்மாழ்வார் பிரத்யட்சமா வர திருவுள்ளம் பத்தரர் நாதமுனிகளுக்கு ஆஷாங்க யோகம் என்ன, இந்த 1000 திருவாய்மொழி பாட்டு மட்டும் இல்ல, 4000 பாசுரங்கள் என்ன, பாசுரங்களுக்கான வியாக்கியானம் என்னன்னு அசத்திடுறார் நம்மாழ்வார் நாதமுனிகளுக்கு எல்லாத்தையும் கொடுத்து. அதனால்தான் நம்ம மாமுனிகள் என்ன சொல்றார், அருள் பெற்ற நாதமுனின்னு உபதேச ரத்ன மாலையில சாதிக்கிறார் இல்லையா? இது வந்து இது ஒரு சைட். அதை சாதிக்கும் போது திருவாய்மொழியோட அர்த்தங்கள் சாதிக்கும் போது பொலிக பொலிக பாசுரம் வருது, கலியும் கெடும்னு வருது, அதுல முதல்லயே வருது. இப்போ யாரையோ திருவுள்ளம் பற்றார் நம்மாழ்வார், இது யாருன்னு கேக்குறார் நாதமுனிகள். அவ்வளவு தேஜஸோட சாதிக்கிறீங்களே சுவாமி, என்ன என்ன லட்சியம் இந்த பாசுரத்துக்கு பதிகத்துக்கு பின்னாடின்னு ஒன்னே நம்மாழ்வார் அன்னைக்கு நாதமுனிகள் கனவுல வந்து காஷாய வஸ்திரம் தரிச்சுண்டு எப்படி முன்னாடி வந்து மதுரகவி ஆழ்வாருக்கு ஒரு விக்கிரகம் கொண்டு வந்து தரார் இல்லையா, அதே மாதிரி. ஆனா அந்த விக்கிரகம் நம்மாழ்வார மனசுல நிறுத்திக்கோங்க எல்லாரும், நம்மாழ்வார உடையவர் வேஷத்துல வஸ்திரம். இப்போ சின்ன குழந்தை எல்லாம் வந்து நாதமுனிகளாவும் கூரத்தாழ்வானவும் பெரிய தாடி வச்சுலாம் இது பண்ணும் இல்லையா, அந்த மாதிரி நம்மாழ்வாரையே வந்து காஷாயம் தரிச்சுண்டு திருதண்டம் ஏந்திண்டு ஊர்துவ கொண்டம் 12 திருமண் சாத்திண்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கணும், மெய் சிலிர்த்துணும் இல்லையா? நாதமுனிகளுக்கு கனவுல நம்மாழ்வாரே வந்திருக்காரு. இந்த மாதிரி திருமுக மண்டலம் மட்டும் நம்மாழ்வார், மத்ததெல்லாம் பார்த்தா உடையவர். ஆனா நாதமுனிகளுக்கு அப்போ உடையவர் யாருன்னு தெரியாது இல்லையா? வந்துடுறாரு, இந்த மாதிரி ஒரு கனவுல வர்றார். அடுத்தது நாதமுனிகள் போய் நம்மாழ்வார கிட்ட கேட்கிறார், இதே மாதிரி அடியனுக்கு என்ன சுவாமின்னு கேட்கும் போது இதுதான் ஜெகதாச்சாரியன்னு சொல்றார் அவர். இப்போ அந்த சிற்பி இன்னொரு ஒரு இடத்துல சிற்பி இருக்கான் ஆழ்வார் திருநகரியில. நம்மாழ்வார் அந்த சிற்பிக்கே இதே மாதிரி எப்படிலாம் நாதமுனிகளுக்கு சேவை சாதிச்சாரோ அதே மாதிரி சேவை சாதிக்கிறார் அந்த சிற்பிக்கு. ஆணையும் விடுறார், நீ இந்த விக்கிரகம் பண்ணு அப்படின்னு. அந்த சிற்பியும் நாள் பூரா அத்தனை நாட்கள் கணக்கா உண்ணாம ஜலம் பருகாம ரெஸ்ட் எடுத்துக்காம யோசிச்சு பாருங்க என்ன ஒரு நிஷ்டையில ஈடுபட்டிருப்பான் அந்த சிற்பின்னு. சிற்பியும் அந்த விக்கிரகத்தை பண்ணி நம்மாழ்வார் கிட்ட ஒப்படைச்சிட்டான். நம்மாழ்வார் அந்த விக்கிரகத்தை நாதமுனிகள் கிட்ட ஒப்படைச்சிட்டார். இது நம்ம எல்லாரும் அறிந்த சரித்திரமே. இதுக்கு மேல இப்போ அந்த உடையவரோட விக்கிரகம் எங்க இருக்கு, அதுதான் கேள்வி. அதுக்குதான் இந்த ரெண்டாவது சரித்திரம். இதை நம்ம பார்க்கணும்னா ஒரு கிரந்தத்தில இருந்து தான் எடுத்துக்கணும். என்னன்னாக்கா பிரமாணங்கள் எல்லாமே கிரந்தத்துல கிரந்தப்பட வேண்டியது ரொம்ப அவசியம் நம்ம எல்லாருமே. சரமோபாய நிர்ணயம்னு நாயனார் ஆச்சான் பிள்ளை சுவாமி அவர் தான் வந்து ஆச்சாரியன். இந்த சரமோபாய நிர்ணயம் எழுதினது நாயனார் ஆச்சான் பிள்ளை. யாருன்னு பாத்தீங்கன்னா இவர் நம்ம பெரியவாச்சான் பிள்ளையோட திருக்குமாரர். அவர் அந்த கிரந்தத்துல சரமோபாய நிர்ணயம்ன்ற கிரந்தத்துல இந்த ட்ரெயில், இந்த எம்பெருமானாரோட விக்கிரகம் எப்படி நாதமுனிகள் கிட்டேருந்து அடுத்தது யாருக்கெல்லாம் வந்தது அப்படின்ற அந்த ட்ரெயில் வந்து இந்த கிரந்தத்துலதான் கிடைக்கிறது நம்மளுக்கு. ஃபர்ஸ்ட் நாதமுனிகள் கிட்ட வந்துட்டா, நம்மாழ்வார் கிட்ட இருந்து சிற்பி மூலமா நாதமுனிகளுக்கு வந்தாச்சு. அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமா நாதமுனிகள் உய்யக்கொண்டார் கிட்ட தர்றார். உய்யக்கொண்டார் மணக்கால் நம்பி கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்றார் எம்பெருமானார் விக்கிரகத்தை. மணக்கால் நம்பி கிட்டே இருந்து ஆள வந்தாருக்கு வருது. இதுவும் நம்ம அறிஞ்ச சரித்திரமே தான். ஆள வந்தார் வந்து எப்படி இப்போ வந்து ஆம் முதல்வனே எங்க சொன்னார், காஞ்சிபுரத்துல நம்ம வந்து எம்பெருமானார வந்து இளையாழ்வார். அப்போ வந்து எம்பெருமானார் ஜெகதாச்சாரியன் வந்து இளையாழ்வாரா இருக்காரு இல்லையா? ஆள வந்தார் திருக்கச்சி நம்பிகள் மூலமா இவர் தான் வந்து யாதவ பிரகாஷ கோஷ்டியில இருந்து ரொம்ப சிறப்பான விளங்கின ஒரு சிஷ்யன் அப்படின்னு காமிச்சு தரார் திருக்கச்சி நம்பி. அதே மாதிரி ஆளவந்தார் கிட்ட இப்ப விக்கிரகம் இருக்கு இல்லையா, அந்த விக்கிரகத்தி வடிவமும் இளையாழ்வார் உடையவரோட அப்போ இருக்கிற பிசிக்கல் ஃபார்மையும் அவர் கம்பேர் பண்ணி பாக்குறார். பார்த்துட்டு அந்த கரியமாணிக்க கோவில் சன்னதிக்கு முன்னாடி அவர் வந்து ரொம்ப அழகா சொல்றார். அதை ஒரு செகண்ட் நினைச்சு பார்த்துன்னு சொல்றார், ஆம் முதல்வனே அப்படின்னு சொல்றாருன்றது பாசுரம் இருக்கு ஐடென்டிஃபை நம்மளுக்கு இல்லையா? இப்போ ஆள வந்தார் பரமபதத்துக்கு கிளம்பணும், திருநாட்டை அலங்கரிக்கணும், அவர் இந்த வீர விக்கிரகத்தையும் கொடுக்கணும், இந்த சரித்திரத்தை எல்லாத்தையும் இது பண்ணி யார்கிட்ட தராருன்னா திருக்கோஷ்டியூர் நம்பி கிட்ட தரார். அப்புறமா என்ன சொல்றான்னாக்கா இந்த கிரந்தத்துல திருக்கோஷ்டியூர் நம்பி வந்து அவரோட திருக்குமாரத்தியான தேவகி பிராட்டி கிட்ட அந்த விக்கிரகத்தை ஒப்படைச்சிடுறார் அப்படின்ற வரைக்கும் இந்த கிரந்தத்துல நம்ம காண்றோம்.
இதை தாண்டி இப்போ இருக்கிற ஆச்சாரியர்கள் கிட்ட எல்லாம் நம்ம உரையாடினோம்னா கொஞ்சம் கேட்டோம்னாக்க அவ என்ன சொல்றான்னா, இன்னைக்கும் திருக்கோஷ்டியூர்ல உடையவர் சன்னதி பக்கத்திலேயே திருக்கோஷ்டியூர் நம்பி சன்னதி இருக்கு இல்லையா, அந்த சன்னதியில ஒரு சின்னதா உடையவர் விக்கிரகம் இருக்கு. அந்த விக்கிரகம் வந்து ஆளவந்தார் வழியா வந்த விக்கிரகம் தான் அப்படின்னு சொல்றா. It could be possibly ட்ரூன்னு சொல்றா சில ஆச்சாரியர்கள். ஏன்னா அந்த விக்கிரகம் ரொம்ப சின்னதா சின்ன வடிவத்துல இருக்கிறதுனால நம்மாழ்வார் இவ்ளோ சின்னதா வடிவமைக்க சொல்லியிருப்பாரா, சொல்லியிருக்கலாம், காலம் காலமா அது வந்திருக்கலாம். அப்படியே நம்ம ஜெனரேஷன்ஸ் ஆஃப்டர் ஜெனரேஷன் நம்ம குரு பரம்பரையே அந்த விக்கிரகத்தை எடுத்துன்னு வந்திருக்கு. அதுக்கான உடையவருக்கான டைம் எப்படி அவர் வந்து ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு அப்புறம் தான் வந்து நம்மளுக்கே வந்தார் இல்லையா. எத்தனை ஆயிரம் கணக்கு, நம்மாழ்வார் எழுந்தருளினதுக்கு அப்புறம் 4000 வருஷங்கள் கழிச்சுதான் உடையவர் வரணும்னு இருக்கு நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியறதுக்கு முன்னாடி. கண்ணுக்கு தெரியறதுக்குன்னா அந்த பிரத்யட்சமா நம்மெல்லாம் அன்வயிக்கலனா கூட இப்போ ஆழ்வார் ஆச்சாரியர்கள் மூலமா அன்வயிக்கிறோம் இல்லையா. அந்த மாதிரி இந்த உடையவர் விக்கிரகமும் எப்போ வெளியில வரணுமோ, எப்போ நம்மளுக்கு இதுதான் அப்படின்னு பளிச்சுன்னு வெளியில வரணுமோ அப்போ கண்டிப்பா வெளியில வரும். எல்லாரும் போய் இருந்து சேவிங்கோ. சோ இப்போ முதல்ல இதோட சம்மரி என்ன, முதல்ல கிடைச்ச ஆழ்வார் திருநகரியில தாமிரபரணி நதியில இருந்து நம்மாழ்வார் மதுரகவி ஆழ்வாருக்கு கொடுத்த ஒண்ணு எம்பெருமானாரோட அர்ச்சா திருமேனி வந்து பவிஷ்யத்தாச்சாரியன் சன்னதியில இன்னைக்கும் சேவிக்கலாம். நம்மாழ்வாரோட அர்ச்சா விக்கிரகம் அதே ஆழ்வார் திருநகரி கோயில்ல இன்னைக்கும் சேவிக்கலாம். அடுத்தது நாதமுனிகள் அப்படியே வழி வழியா வந்து ஆளவந்தார் கிட்ட கொடுத்து, ஆளவந்தார் கிட்ட இருந்து திருக்கோஷ்டியூர் நம்பி கிட்ட கொடுத்த உடையவர் நம்ம உடையவர் மனசுல வச்சுண்டா திருக்கோஷ்டியூர்லயே சேவிக்கலாம் அப்படின்றதுதான் ஐதிஹ்யம். அடியன் அடுத்த தடவை இன்னொரு ஒரு இதுல பார்க்கலாம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.